தமிழ் மக்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றத்தில் மக்களவை தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. நம்முடைய தமிழ்நாட்டில் பார்த்தோம்னாக்க ஏப்ரல் பத்தொம்போது அந்த வாக்குப்பதிவு நடைபெறப் போகிறது. அது பல கட்டங்களாக அந்த தேர்தல் நடத்தப்பட்டு அது ஜூன் நான்கு வாக்குப்பதிவு எண்ணிக்கை அப்படின்றது நடக்கப் போகிறது. இந்த சூழலில் நாம் தொகுதி வாரியாக சில விஷயங்களை அலசி ஆராயப் போகிறோம். அதாவது ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேசப் போகிறோம். அகரத்திலிருந்து ஆரம்பிப்போம், அரக்கோணத்திலிருந்து ஆரம்பிப்போம். அரக்கோணம் தொகுதி நம்ம ஏற்கனவே நம்ம ஜெகத் ரட்சகன் அவருடைய அவர்தான் எம்பியாக அங்கே இருக்கிறார். திமுகவை சேர்ந்தவர். அதுவும் திமுகவில் பார்த்தோம்னாக்க அவர் வந்து ஒரு பழுத்த அரசியல்வாதி மட்டுமல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுடன் மிக நெருக்கமாக பழகக்கூடியவர். கருணாநிதி, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடன் மிக நெருக்கமாக பழகக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் அவருக்கு இருக்கக்கூடிய மிக ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிச்சிறப்புன்னு இருக்கும் இல்லையா? ஸோ ஜெகத் ரட்சகனுக்கு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, அவர் பாசுரங்களை எல்லாம் ஆழ்வார் நாயன்மார்கள், அதுவும் முக்கியமாக ஆழ்வார் பாசுரங்கள் அப்படின்றதை வந்து பிரபந்தங்களை வந்து விரல் நுனியில் வைத்திருப்பார் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லப்படக்கூடியவர், அறியப்படக்கூடியவர், கல்வி தந்தையாகவும் இருக்கிறார் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஜெகத் ரட்சகன் இந்த தொகுதியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது அவர் மீண்டும் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்பட்ட சூழலில் தான் ஒரு ட்விஸ்ட் இங்கே வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கே உரித்தான வாரிசு அரசியல், அதாவது திமுக எப்படி அருண் நேரு, கே என் நேருடைய மகன் முன்னிறுத்தப்பட பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறாரோ திருச்சியில், அதே மாதிரி இங்கே அரக்கோணத்தில் பார்த்தோம்னாக்க அமைச்சர் காந்தியுடைய மகன் வினோத் காந்தி இவர் தன்னை முன்னிறுத்த முன்னிறுத்த வேண்டும் அப்படின்றதற்காக பல காய் நகர்த்தலில் ஈடுபட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த முறை இந்த விருப்ப விருப்ப மனுக்கள், அதாவது யார் வேட்பாளராக வருவார்கள் அப்படின்றதற்கு, யார் யார் வேட்பாளராக தேர்வு செய்யப்படலாம் அப்படின்றதற்கான விருப்ப மனு அப்படின்றதுல கிட்டத்தட்ட ஐம்பது உடன்பிறப்புகளான உளுத்தம்பருப்புகளை இந்த வேட்பு மனு விருப்ப மனு இவருக்காக ஆதரித்து இவரை ஆதரித்து வாங்க வைத்திருக்கிறார் அப்படின்றதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. உள்ளபடியே இதில் தவறு இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அமைச்சர் காந்தியுடைய மகன் அங்கு செல்வாக்கு மிக்கவராக அமைச்சர் காந்தி இருக்கிறார் என்கிற சூழலில், மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார் என்கிற சூழலில் அவருடைய மகன் அங்கே வருவதற்கு முனைப்பு காட்டுவது அப்படின்றது தவறு கிடையாது. ஆனால் ஒரு சீனியராக பார்க்கப்படுகின்ற ஜெகத் ரட்சகனை அவமானப்படுத்துகின்ற வகையிலே இவருடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் இதில் பெரிய கூத்து. அது மட்டும் இல்லை, இந்த வினோத் காந்தி பற்றி நம்ம எடுத்தோம்னாக்க பல தகவல்கள், அதுவும் பல அதிரடி தகவல்கள்லாம் வருது. திமுகனாலே இதெல்லாம் இருக்க தான் செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பட் இல்லை, மைனர் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்ற மாதிரி திமுகவுடைய வாரிசுகள் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜமப்பா என்று சொல்லப்பட்டாலும் கூட வினோத் காந்தி போன்ற ஒரு அரசியல் அரிச்சுவடி தெரியாத, அதாவது அரசியலில் நுழைந்து இரண்டு மூன்று ஆண்டுகளே ஆன ஒரு நபர் தனது தந்தை அமைச்சராக இருக்கிறார் என்கிற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு அவருக்கு அந்த இடத்தை தரப்போகிறார்களா? அதுவும் யாரை நிராகரித்து, அதாவது ஜெகத் ரட்சகன் போன்ற மூத்த அரசியல் தலைவரை, மூத்த அரசியல்வாதியை இந்த கட்சிக்காக பல நெருக்கடியான காலகட்டங்களில் துணை நின்று அதற்கு நிதி ஆதாரத்தையும் வழங்கிய அந்த ஜெகத் ரட்சகனை இவர்கள் புறக்கணிக்கப் போகிறார்களா அப்படின்றதுதான் அங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளான உடன் உளுத்தம் பருப்புகளுடைய மில்லியன் டாலர் மில்லியன் டாலர் தான் சொல்லணும், அது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கடந்து நாங்கள் வாரிசுகளுக்கு தான் கொடுப்போம், கதிரானந்துக்கு தான் நாங்கள் கொடுப்போம், தமிழ்ச்சி தங்கபாண்டியனுக்கு தான் நாங்கள் கொடுப்போம், அதே மாதிரி அருண் நேருக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம், அதே மாதிரி வினோத் காந்திக்கு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி கொண்டு அவர்கள் இறங்குவார்கள் என்றால் ஏற்கனவே தயாநிதி மாறன், அந்த பக்கம் கனிமொழி, இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது இதையும் செய்ய போகிறார்களா என்றால் இவருக்கு கொடுக்கும் பொழுது அவருக்கு கொடுக்கக்கூடாதா என்று அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் மல்லு கட்டலாம். அதாவது உங்கள் குடும்பத்தில் தயாநிதி மாறன், கனிமொழி என்று இருவருக்கு நீங்கள் மக்களவை தேர்தலில் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கும் பொழுது ஏன் என்னுடைய மகனுக்கு கொடுக்கக்கூடாது, ஏன் என்னுடைய மகளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற கேள்வியை வந்து முன்னிறுத்துவது அப்படின்றது ரொம்ப சகஜம். இதையெல்லாம் எப்படி இந்த தலைமை எதிர்கொள்ளப் போகிறது? அல்லது சரிப்பா என் குடும்பத்துலேருந்து என் பையனுக்கு கொடுத்துட்டேன் அமைச்சர் பதவி, அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட துணை முதலமைச்சர் அளவிற்கு அவர் அதிகாரம் செலுத்துகிறாரு, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சகோதரிக்கு தூத்துக்குடி மக்களவை தொகுதி, அதை வந்து யாரையுமே கூப்பிடலை. அதாவது நேர்காணலுக்கு நம்ம எப்பவுமே பார்த்துருப்போம், நேர்காணலுக்கு ஒரு பத்து பதினைந்து கேண்டிடேட்ஸு, அதிலிருந்து ஒருத்தரை தேர்வு செய்வாங்கன்ட்டு. நேர்காணலும் பொழுதே ஒரே ஒருவரை வைத்து எடுக்கிறார்கள், அதுவே ஒரு ஜோக். அதை எதுக்கு எடுக்கணும்? அதான் ஒருத்தர் தானே வராங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் அதை நேர்காணல் பண்ணி என்ன பிரயோஜனம்? சரி, அவங்க வரலன்னா யாரையுமே எடுத்தா முட்டுருவீங்களா? அப்படி இல்லை இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காமெடியும் அங்கே அரங்கேறி இருக்கிறது. அதே தான் மத்திய சென்னையிலும். அதாவது கருணாநிதி குடும்பத்து வாரிசுகளுக்கு எதிராக யாராவது உண்மையை விண்ணப்பிக்க முடியுமா? அது முடியாது அப்படின்ற சூழல் இருக்குன்றதை கடந்து இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய வாரிசுகள் இவர்களும் இப்பொழுது தலை தலா தலா நீங்கள் இருக்கும்போது நான் இருக்கக்கூடாதா அப்படின்னு வர ஆரம்பித்து விட்டார்கள். திமுகவில் இன்றைக்கு நிலவுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உன் வாரிசு தான் இருக்கலாமா, ஏன் வாரிசு இருக்கக்கூடாதா, என் ஏரியாவில் ஏன் வாரிசு, உன் ஏரியா உன் ஏரியாவில் உன் வாரிசு என்கிற அந்த ஒரு போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. குடும்பம் கருணாநிதியை கடந்து ஸ்டாலின் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டாலின் சொல்கிறார் அல்லவா, இந்த கட்சி ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை, இது ஒரு பத்து ஜமீன்தார் குடும்பங்கள், அதாவது பத்து குடும்பங்களுடைய வாரிசுகள் அவர்களுடைய குடும்ப சொத்தாக இது ஆகிவிட்டது என்கிற நிலையை நோக்கி திமுக மிக வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அரக்கோணம் தொகுதியில் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடியவர் புறக்கணிக்கப்பட்டு ஒரு அமைச்சரோடு மகனுக்கு, அதுவும் அவருடைய பின்னணியை எடுத்து பார்த்தால் பல பகீர் தகவல்கள் வரவிருக்கின்ற சூழலில் அவருக்கு கொடுக்க போகிறார்களா அப்படின்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை அடுத்த ஒரு தொகுதி குறித்த கிசுகிசுவுடன் உங்களுடன் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.